டெய்லரிங் சம்பந்தமா எல்லாமே கிடைக்கும்.
நல்லபடியா சம்பாதிக்கலாம்.
கஸ்டமர் இல்லையா கஸ்டமர் கொடுப்போம். கிளாஸஸ் எடுக்கலாம். ப்ராப்பரா டெய்லரிங் சொல்லி கொடுக்குறோம். எதுலயுமே அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க. 45 years experienced masters. இவங்க எப்படி ஒரே நாள்ல பண்றாங்க? வீட்ல இருந்து தைக்கிறவங்களுக்கு நம்ம கஸ்டமர்ஸ் ப்ரொவைட் பண்றோம். எக்கச்சக்கமான மாடல்ஸ் 100% எடுப்பாங்க. நம்ம லைவா தான் அளவெடுப்போம். பிளவுஸ்ல அட்வான்ஸ்டு மாடல், சைடு ஸ்லிட் வந்து ப்ராப்பரா இருக்கணும். டெய்லரிங்ல மாஸ்டர்ஸ் ஆயிடலாம். GST number எல்லாம் வாங்கி ப்ராப்பரா தான் நம்ம பண்ணிட்டு.
Okay.
VS Ultimate, VS Ultimate, VS Ultimate, VS Ultimate.
Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரத்துல இருக்கிற நம்பர் 1 டைலர் ஹப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க என்ன கான்செப்ட்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்ல இருக்கக்கூடிய லேடிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டுக்கு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பாக்குற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப தரமான வீடியோ. சோ நிறைய பேர் இன்னைக்கு டைலரிங் இண்டஸ்ட்ரிக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கீங்க, நிறைய பேர் டைலரிங் ஷாப்பும் வைக்கிறீங்க. ஆனா சக்சஸ்ஃபுல்லா பண்றீங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இங்க கொஸ்டின் மார்க்கா இருக்கு. நிறைய பேர் ஷாப் வைக்கிறீங்க, அடுத்து எடுத்துடுறீங்க. ஷாப் வைக்கிறீங்க, கஸ்டமர்ஸ் வரலங்கிறீங்க. ஷாப் வைக்கிறீங்க, மாஸ்டர் கட்டிங் மாஸ்டர் பண்றவங்க வரலங்கிறீங்க. இப்படி டைலரிங்கை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் இருக்கு. அதை எல்லாத்தையுமே தீர்க்கிறதுக்கு வந்ததுதான் இந்த நம்பர் 1 டைலரிங் ஹப். இதை பத்தி கம்ப்ளீட் டீடைல்ஸ் மேம் தான் சொல்ல போறாங்க. மேம், அவங்களை இந்த வீடியோ மூலமா பாக்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சோ இந்த டைலரிங் ஹப் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
ஷியோர், எனக்கு ஓகே, நம்பர் 1 டெய்லரிங் ஹப் அப்படிங்கிறது என்னன்னா, ஸோ ஹப் அப்படின்னாலே எல்லாமே கிடைக்கும். ஸோ டெய்லரிங் சம்பந்தமா என்ன வேணுமோ எல்லாம் கிடைக்கும். இப்போ வீட்ல இருந்து நீங்க டெய்லரிங் பண்றீங்களா, இல்ல கடை வச்சிருப்பாங்க, இல்ல கடை வச்சிருந்து சரியான ஒரு கஸ்டமர்ஸ் அவங்களுக்கு கிடைக்காம லாஸ் ஆகி கடை எடுத்திருப்பாங்க.
கண்டிப்பா.
இப்போ புதுசா ஒரு டெய்லரிங் ஸ்டிச் பண்ண பழகிட்டு ஒரு கடை நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இருப்பாங்க. இப்போ வீட்ல இருந்து தைக்கிறவங்களுக்கு கஸ்டமர் இல்லையா கஸ்டமர் கொடுப்போம், வேலை இல்லையா தைக்கிறதுக்கான கிளாத்திங்கும் கொடுப்போம்.
ஓ ஓகே
இல்ல கடை வச்சிருக்காங்க, சோ அவங்களுக்கே ஒரு சில டவுட்ஸ் இருக்கும்.
ஓகே,
என்னதான் வந்து அவங்க நல்லா டெய்லரிங் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு சின்னதா ஒரு பிளவுஸ்ல வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த பிளவுஸ் அவங்க தொடுறதுக்கே வந்துட்டு சின்னதா ஒரு ஹெசிடேஷன் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கஸ்டமர் கிட்ட கெட்ட பேர் ஆயிரும், கடைக்கு கெட்ட பேர் ஆயிரும். இப்படி எல்லா விதமா இப்ப டெய்லரிங் கத்துக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ப்ராப்பரா டெய்லரிங் சொல்லி கொடுக்குறோம். வாடிக்கையாளர் இல்லைன்னா வாடிக்கையாளர் கொடுக்குறோம். பெரிய லெவல்ல கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பிசினஸ்ல லாஸ் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரியான வாடிக்கையாளர் கொடுப்போம், நம்ம ரெடிமேட் கொடுப்போம்.
ஓகே
டெய்லரிங் சம்பந்தமா ஈவன் ஒரு கட்டிங் மாஸ்டர் வேணும், இப்படி எந்த ஒரு விஷயம் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுப்போம்.
மேம், இப்போ நீங்க சொல்லும்போது எனக்கு ஒரு டவுட் வர்றது என்னன்னா, வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் நீங்க வந்துட்டு சப்போர்ட் பண்றேங்கிறீங்க, இப்போ ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்கும் சப்போர்ட் பண்றோங்கிறீங்க, டைலர் கடையில டைலருக்கே நாங்க வந்து சப்போர்ட் பண்றோன்றீங்க, மாஸ்டர் கட்டிங்கு சப்போர்ட் பண்றோன்றீங்க. சோ இப்படிப்பட்ட சப்போர்ட்ஸ் எல்லாம் இது எப்படி சாத்தியம் பண்ணீங்க?
கண்டிப்பா நம்பர் 1 டெய்லரிங் ஹப்போட மாஸ்டர்ஸ்னு பார்த்தா 45 years experienced masters.
வெவ்வேறு இடங்கள்ல பாம்பே, ஹைதராபாத் இந்த மாதிரி டயர் 1 டயர் 2 சிட்டிஸ்ல எல்லாம் ஒர்க் பண்ண மாஸ்டர்ஸ். ஸோ that எங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரா ஒரு கோர்ஸ் எடுக்கவும் தெரியும், டெய்லரிங்ல எப்படி கஸ்டமர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு தெரியும், தென் ஒவ்வொரு சின்ன சின்ன நுணுக்கங்களும் தெரியும், கஸ்டமர்ஸ் இல்லாதவங்களுக்கு எப்படி கஸ்டமர் கொடுக்கணும். ஸோ டெய்லரிங் அப்படிங்கிற ஒரு துறையில எப்படி அவங்க சக்சஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கறதும் தெரியும். ப்ராப்பரா டெய்லரிங்கே தெரியாதவங்களுக்கு கோர்ஸ் எடுத்து அவங்கள நல்ல மாஸ்டர் உருவாக்கவும் தெரியும்.
ஓகே மேம், இப்போ டைலரிங் பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. லேடிஸ் டைலர்ஸ் இருக்காங்க, ஜென்ட்ஸ் டைலர்ஸ் இருக்காங்க, ஃபேமிலி டைலர்ஸ் இருக்காங்க, பொட்டிக் இருக்கு, கிளாஸ் வச்சு கூட டைலரிங் கிளாஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ 5 பேர்த்துக்கு நான் காமனா கேட்கறேன். இப்போ நம்ம கஸ்டமரும் கொடுக்க போறோம், கிளாஸஸுக்கு ஸ்டூடெண்ட்ஸும் கொடுக்க போறோமா? அதை கொஞ்சம் அப்படியே கிளியர் பண்ணிடுங்க.
கண்டிப்பா இவங்க எல்லாருக்கும் என்ன சப்போர்ட் தேவையோ அது பண்ண போறோம். இப்போ ஒருத்தர் வீட்ல இருந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் இருக்கும், அவங்களுக்கு வந்து ரெகுலரா இன்கம் கிடைக்கிற அளவுக்கு வந்து ஒரு கஸ்டமர் இருப்பாங்களான்னு தெரியாது.
ஓகே ஓகே ம்
சோ வீட்ல இருந்து தைக்கிறவங்களுக்கு நம்ம கஸ்டமர்ஸ் ப்ரொவைட் பண்றோம்.
ம்
அதே ஒரு கடை வச்சு தைச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வாடிக்கையாளரும் தேவைப்படும். இல்ல ஒரு டெய்லர் போட்டு தைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம டெய்லரும் ப்ரொவைட் பண்றோம், கஸ்டமரும் ப்ரொவைட் பண்றோம். இல்ல அதே டெய்லரிங்க கொஞ்சம் பெரிய லெவல்ல பண்றாங்க, 2-3 டெய்லர்ஸ் வச்சு தைக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து 2-3 டெய்லர்ஸ் இருக்கும் போதே ஒரு பெரிய கடை செட்டப் அப்படிங்கும் போது அவங்களுக்கு ஆப்வியஸா வாடிக்கையாளர் வேணும்னா நம்ம வாடிக்கையாளரும் கொடுப்போம். அவங்க ஆல்ரெடி டெய்லர்ஸ் வச்சிருக்காங்க, கட்டிங் மாஸ்டர் தேவை அப்படின்னா கட்டிங் மாஸ்டரும் நம்ம கொடுத்துடுறோம். அதே இப்ப டெய்லரிங்க வந்து நல்லா ப்ராப்பரா நம்ம கிட்ட கத்துட்டு ஒரு இன்ஸ்டியூட்டா ரன் பண்ண போறாங்க அப்படிங்கும் போது அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு எப்படி ஹையர் பண்ணணும் அப்படிங்கறது தெரியாது. சோ அவங்களுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸுமே கொடுக்குறோம்.
நீங்க சொன்னதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு கொஸ்டின் வருது. இப்போ டைலரிங் பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டிடியூட்னு பாத்தீங்கன்னா இப்போ தெருவுக்கு தெருவுக்கு இருக்கு, இப்போ ஷாப்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா தெருவுக்கு தெருவுக்கு இருக்கு. நிறையவே இப்போ ஒரு ஊருக்குன்னு எடுத்துக்கிட்டா இன்னைக்கு 100 இடத்துல கிளாஸஸ்ங்கிறது நடத்துறாங்க.
கண்டிப்பா.
அதை இலவசமா நடத்துறவங்களும் ஒரு பார்ட்டி இருக்காங்க. கவர்மெண்டே மிஷினை வாங்கிக்கோங்க மானியத்துல கொடுக்குறேங்கிறாங்க. இப்படிலாம் இருக்கும்போது இதை தாண்டி உங்கள்கிட்ட வந்து கிளாஸஸ் எடுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
100% எடுப்பாங்க. ஏன் சொல்றேன்னா, குறைஞ்சது டெய்லரிங் வந்து நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணுவாங்க, போவாங்க.
எப்படி சொல்றீங்க?
பட் அட்லாஸ்ட் அந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த மானியம் மூலமா கிளாஸ் எடுக்கிறாங்க பாத்தீங்களா, நியர்லி ஒரு 30 நாள் 60 நாள் கிளாஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க. அந்த 60 நாள் எண்டுல அவங்க கிட்ட ஒரு துணியை கொடுத்து எனக்கு ஒரு பிளவுஸ் ஒரு எப்படி சொல்றது, ஒரு மீடியம் சைஸ் எனக்கு அடிச்சு கொடுங்க, இல்ல எக்ஸல் சைஸ்ல எனக்கு ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணுங்கன்னா கண்டிப்பா அவங்களால ஸ்டிச் பண்ண முடியாது.
ஓ
100 பேர் கத்துக்கிறாங்கன்னா 2 பேருக்கு தான் அதுல ஏற்கனவே அது வந்து நல்லா தெரியும். ஏன்னா அவங்க ஏற்கனவே அவங்க ஃபேமிலி வைஸ் யாருக்கிட்டையாவது கத்துட்டு அகைன் கிளாஸ் போயிருப்பாங்க.
கண்டிப்பா.
டெய்லரிங் பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒவ்வொரு லூக் அண்ட் கார்னர்லயும் அவ்வளோ பிரச்சனை வரும்.
ம்
ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் கூட தெரிஞ்சுக்கணும். இங்க இருக்கிற எல்லா இதுவும் பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு பிளவுஸ்னா பிளவுஸ்ல எவ்வளோ விஷயம் இருக்கு, எங்கெங்க பிரச்சனை வரும், கஸ்டமர் எப்படி சாட்டிஸ்பாக்சன் பண்ணணுங்கிற அவ்வளோ விஷயம் இருக்கு.
ம் okay
but நம்ம கிட்ட ஏன் வருவாங்க அப்படின்னு சொல்றேன்னா 45 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டு மாஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ நம்ம கிட்ட வரும்போது ப்ராப்பரான கிளாஸஸ் கிடைக்குங்க.
okay okay
நம்பர் 1 டெய்லரிங் ஹப்போட மெட்டீரியல் இது.
இது வந்து பிளவுஸ்ல அட்வான்ஸ்டு மாடல்.
ஓகே
இது பிளவுஸ்ல பேசிக் மாடல். பேசிக்ல இருந்து அட்வான்ஸ்டு வரைக்கும், இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்ட் வரைக்கும் எல்லாத்தையும் லுக் அண்ட் கார்னர் அலசி ஆராய்ஞ்சு இதுல அவ்வளோ ப்ராப்பரா இருக்கும் கோர்ஸ்.
okay
இதை open பண்ணுங்க, மேபி உங்களுக்கு புரியுதான்னு பார்ப்போம்.
okay okay கண்டிப்பா. ஓ, ஒவ்வொரு நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ச் பை இன்ச்சா கொடுத்திருக்காங்க.
ஏன்னா உங்களுக்கு டெய்லரிங் இங்க பாருங்க, பாடி லூஸ், பின் கழுத்து அகலம், முன் கழுத்து அகலம், அதுல எவ்வளவு விடணும் எல்லாமே இருக்குங்க.
சூப்பர். ஓகே
டிராயிங்னா இதை வந்து நம்ம இந்த புக்கை கொடுத்துட்டு அப்படியே விட போறது கிடையாது.
ஓகே, இதுக்குண்டான ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
இன்னொன்னு கண்டிப்பா, ஏன்னா நம்ம ஒண்ணும் ஒரு தியரட்டிக்கலா ஒரு 30 நாள் கிளாஸ் எடுக்கிறது இல்ல ஒரு டம்மியா ஒரு பொம்மையை வச்சு அளவெடுக்கிறது அப்படி எடுக்க போறது கிடையாது.
ஓகே.
எல்லாம் ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு டெய்லர்ஸா இருந்தா கூட இந்த கழுத்து இறங்குறது, ஆம்ஹோல்ல வந்து லூஸ் வர்றதுங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை வரும். பட் நம்ம கிட்ட இந்த ப்ராப்பரான மெட்டீரியல் இது யாரு கொடுத்ததுன்னா நம்மளோட 45 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டு மாஸ்டர்ஸ் அவங்க உருவாக்குனது. டெய்லரிங்கே தெரியாதவங்க பார்த்தா கூட டெய்லரிங்ல மாஸ்டர்ஸ் ஆயிடலாம் அந்த அளவுக்கு.
ஓகே, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்குறதுக்காக வரல இந்த வீடியோ, மாஸ்டர்ஸை உருவாக்குற வீடியோங்க. Super super ma'am, super super
exactly. so அந்த கான்பிடென்ட்ல தான் நான் சொல்றேன், 100% பெஸ்டான டெய்லரிங் மாஸ்டர்ஸை நம்ம உருவாக்கி கொடுக்க முடியும். இத்தனை கிளாஸஸ் இருந்தாலும் எல்லாரையும் தவிர்த்து நம்ம கிட்ட கண்டிப்பா வருவாங்க.
super ma'am. வேற லெவல். டைலரிங் கிளாஸை பொறுத்த வரைக்கும் டைலரை டைலரை தான் உருவாக்குவாங்க. ஸோ நீங்க மாஸ்டரை உருவாக்குறேங்கிறீங்க, அது எப்படி எப்படி பாசிபிள்?
டெய்லரிங் மெஷின் வச்சு அவங்க பெடல் பண்ணி ஸ்டிச் பண்றாங்கனாலே அவங்க டெய்லர்.
ஆமா,
பட் டெய்லருக்கும் மாஸ்டருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. தைச்சாலே டெய்லருங்க, பட் மாஸ்டர்ங்கிறது கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ற அளவுக்கு ஸ்டிச் பண்ணணும். கஸ்டமர் சைட்ல இருந்து எந்த ஒரு பிழையுமே வரக்கூடாது, அந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு பிளவுஸ் அப்படின்னா நம்ம சும்மா ஒரு பொம்மையை வச்சு அந்த பொம்மைக்கு அளவெடுத்து நம்ம சொல்லி கொடுக்க போறது கிடையாது.
அப்படிதான் டெமோ மாதிரி சொல்லி கொடுப்பாங்க.
எப்பவுமே எல்லா கிளாஸ்லயும் இப்போ வரைக்கும் அதுதான் வந்துட்டு ஒரு அல்காரிதம் மாதிரி போயிட்டு இருக்கு. பட் நம்ம அப்படி இல்லை, லைவா இப்போ ஒரு ஃபேட்டான ஒரு லேடினா ஃபேட்டான லேடி, மீடியமான ஒரு லேடினா மீடியமான ஒருத்தவங்களை வச்சு அந்தந்த அளவுக்கு ஏத்த மாதிரி நம்ம லைவா தான் அளவெடுப்போம்.
ஓகே
இப்போ பிளவுஸ் அப்படிங்கும்போது இப்ப லைவா ஒருத்தருக்கு எப்படி அளவெடுக்கணும் அப்படின்னா பிளவுஸோட back height, second body loose, so ஷோல்டருக்கு எப்படி நம்ம அளவெடுக்கணும், ஸ்லீவ் லென்த்து, ஸோ ஸ்லீவோட ரவுண்டு அந்த பிரெத் எப்படி எடுக்கணும், ஸ்லீவ்க்கு மிடில் எப்படி நம்ம கால்குலேட் பண்ணணும், ஸோ ஃப்ரண்ட் நெக் எந்த அளவுக்கு இருக்கணும், பேக் நெக் எவ்வளோ உயரத்துக்கு நம்ம, ஏன்னா ஒவ்வொருத்தர் நல்லா அகலமா போடுவாங்க, இறக்கமா போடுவாங்க.
okay
ஸோ வேஸ்டோட லூஸ் எந்த அளவுக்கு கொடுக்கணும், எப்படி எடுக்கணும், அதே மாதிரி பாயிண்ட் லென்த், ஸோ இந்த நிப்பிள் பாயிண்ட் லென்த் எடுப்போம், First body loose and full shoulder, அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்கோட ரவுண்டு, ஆர்ம் ஹோல் வரைக்கும்.
ஓகே
ஸோ இவ்வளோ அளவு எடுக்கணும் ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா இதை எப்படி ப்ராப்பரா ஃபர்ஸ்ட் அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத இப்ப என்ன மாதிரி ஒரு லேடி வச்சுதான் நம்ம அளவு எடுக்க சொல்லி கொடுப்போம்.
ஓகே, பொம்மை மாதிரி வைக்காம நம்ம ஐடியாவே வச்சு லைவா பண்ணி காமிச்சிடுறாங்க.
தென்
ஓகே
ஆமா, அப்பதானே லைவா அவங்க போட்டு பார்க்கும்போது கரெக்டா ஸ்டிச் பண்றாங்களான்னு தெரியும். ஸோ அளவெடுத்து அதை டேபிள்ல போட்டு கட் பண்ணி அதை லைவா ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு போட்டு காமிக்கணும். அப்படி அவங்க போடும்போது பிளவுஸ் அப்படின்னா காமனா ஒரு 7 பிரச்சனை வரும்.
ஓகே ஓகே
அந்த 7 பிரச்சனை வரக்கூடாது. என்னென்ன பிரச்சனைன்னு நம்ம இதுலயே கொடுத்துருக்கோம். பட்டி வந்து கப்புக்கு மேல போகக்கூடாது. அதே மாதிரி பாடி பார்ட், பிரஸ்ட் பார்ட்ல வந்து எந்த சுருக்கமும் வரக்கூடாது.
ஓகே.
மேக்சிமம் இந்த இடத்துல வந்து சுருக்கம் வரும். கப்பெல்லாம் வந்து அழுத்தக்கூடாது. ரொம்ப இப்படி மூச்சு வாங்க, ஒருத்தர் பிளவுஸ் போடும்போது மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும், அப்படி மூச்சு வாங்கக்கூடாது.
ம்.
ரெண்டாவது ஷோல்டர் இப்படி இறங்கி இறங்கி வரும். ஒரு சைடு கரெக்டா இருக்கும், ஒரு சைடு வந்து அப்படி இறங்க அன்இவனா வரக்கூடாது.
அன்இவனா இருக்கிறது இருக்கும். ம்.
அதே மாதிரி முன்பகுதியில சுருக்கம் வரக்கூடாது. இந்த இடத்துல எல்லாம் வந்து நமக்கு சுருங்கும், இப்படி கிளாத் சுருங்கி சுருங்கி அப்படி சுருக்கம் வரக்கூடாது. ஷோல்டருமே முன்பக்கமும் இறங்காம இருக்கணும், முன்னாடி பின்னாடி இறங்காம ப்ராப்பரா இருக்கணும்.
ஓகே
அதே மாதிரி முன்கழுத்து லூஸா இல்லாம இருக்கணும். இந்த 7 பிரச்சனையும் இல்லாம ஒருத்தர் போடும்போது அவங்க ப்ராப்பரா சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னா அந்த அளவுக்கு தான் நம்ம சொல்லி கொடுப்போம். இப்ப எப்படி பிளவுஸ்ல வந்து எப்படி அளவு எடுக்கணும்னு சொன்னோமோ அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் சுடிதாருக்கும் இருக்கு.
ஓகே.
ப்ராப்பரா அதே மாதிரி அளவு எடுக்கணும், நம்ம கட்டிங் பண்ணணும். அதுலயே ஸ்டிச் பண்ணும்போது சேம் இதுலயுமே இந்த காமனான மிஸ்டேக்ஸ் வரக்கூடாது. ஷோல்டர் கீழ் பக்கமா இறங்கக்கூடாது, முன்பக்கம் கழுத்து லூஸ் ஆகக்கூடாது, பின்பக்கமும் ஷோல்டர் போயிடக்கூடாது.
லூஸ் ஆகக்கூடாது.
அதே மாதிரி ஆம் ஹோல்ல சுருக்கம் வரக்கூடாது, கப்பை அழுத்தக்கூடாது, இடுப்பு அதே மாதிரி லோ ஹிப்ல எல்லாம் வந்துட்டு சுருக்க சுருக்கமா விழுகும், அந்த சுருக்கம் வரக்கூடாது. சைடு ஸ்லிட்டு வந்து ப்ராப்பரா இருக்கணும்.
ஓகே.
ஸோ இது சுடிதாருக்கும் சரி பிளவுஸ்க்கும் சரி இந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட் ஃபினிஷிங்ல வந்தா மட்டும்தான் மாஸ்டர்.
மாஸ்டர். ஓகே
இதுதான் டெய்லருக்கும் மாஸ்டருக்கும் உண்டான வித்தியாசம். நம்ம மாஸ்டர்ஸை உருவாக்குறோம். அதுக்காக எல்லாரும் டெய்லரிங் கிளாஸ் நம்ம கிட்டதான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல வரல. ஆல்ரெடி நான் நல்லா ஸ்டிச் பண்றேன், நான் கடை வச்சு ரன் பண்ண போறேன், எனக்கு கஸ்டமர்ஸ் மட்டும் கொடுங்கன்னு கேட்டாலும் நம்ம கஸ்டமர்ஸை மட்டும் கூட கொடுக்குறோம்.
ஓகே. உங்க கன்வீனியன்ட்டுக்கு ஏத்த மாதிரி இங்க பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க.
தயாரா இருக்கு.
சரி, பிளவுஸை பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி சுடிதார் பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் உங்களால டைமிங்குள்ள பண்ணி கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா முடியும். அதான் நம்ம சொல்லிட்டோமே, ஏன்னா எந்த ஒரு துறையிலுமே நீங்க அப்டேட் ஆகாம ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி இல்ல அப்படின்னா காணாம போயிருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காக தான் நம்ம மாஸ்டர்ஸ உருவாக்குறோம். இப்ப பிளவுஸ் அப்படின்னா அதுல நிறைய மாடல்ஸ் இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கட்டிங்ஸ் தான்.
ம்
ஸோ ஸ்டிச்சிங் எல்லாருமே ஒரே மாதிரி வந்துருவோம்.
ம் ம்
ஸோ இப்போ சுடிதார்னு பாத்தீங்கன்னா பேண்ட்ல 2-3 மாடல் வரும். ஸோ ஸ்ட்ரெயிட் கட் வரும், பலூன் ஃபிட் வரும், அதே மாதிரி கேதரிங் பேண்ட் வரும் சுடிதார்ல.
ம். ஓகே
அதே டாப்னு எடுத்துக்கும் போது காலர் நெக் வரும், அதுலயே நிறைய இங்க பிரில் வச்ச மாதிரி வேணும். இப்ப நியூ மாடல்ஸ் நிறைய இருக்குங்க எக்கச்சக்கமா.
ஓகே.
பிளவுஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு பிரின்சஸ் கட் இருக்கு, கட்டோரி பிளவுஸ் இருக்கு, அதே மாதிரி நமக்கு அனார்கலி அம்பர்லா சுடி இருக்கு, எக்கச்சக்கமான மாடல்ஸ். நெக்லேயே வந்து எனக்கு போட் நெக் வேணும், we neck வேணும், ரவுண்ட் நெக் வேணும், டீப் நெக்கா வேணும் அப்படின்னு கேட்போம். இப்படி எப்படி நீங்க கேட்டாலுமே அதை ப்ராப்பரா அளவெடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண தெரிஞ்சிருக்கணும். முக்கியமா ஸ்டிச் பண்ணதுல எப்படினாலும் ஏதோ ஒரு குறை வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு கஸ்டமர் உங்ககிட்ட ஒரு சின்னதா ஏதாவது மைனஸ் சொல்றாங்கனாலும் அதை உடனே ரெக்கவர் பண்ற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ப்ராப்பரா சொல்லி கொடுத்துருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னொன்னு பிளவுஸு சுடிதார் மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிருவாங்க. ஜென்ஸ் கார்மெண்ட்ஸுமே பேண்ட் ஷர்ட்டு, so உங்களுக்கு ஏற்ற மாதிரியான கார்மெண்ட்ஸுமே எப்படி ப்ராப்பரா இதே வேலை எவ்வளோ அளவு எடுக்கணும், எப்படி கட் பண்ணணும், ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருவோம்.
Super super
யூனிஃபார்ம் கார்மெண்ட்ஸுமே நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
சூப்பர். டைலரிங் பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாத்தையுமே நாட்டுல இருக்கிற எல்லாத்தையுமே மாஸ்டரா மாத்துறேன்னு சொல்றீங்க. சோ இப்போ இங்க இருக்கிற டவுட் என்னன்னா, டைலரிங் சுத்தமா தெரியாதவங்கள நம்மளால மாஸ்டரா மாத்த முடியுமா, இல்ல ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இங்க ஃபைனல் டச் கொடுக்குறோமா? அதை தெளிவுபடுத்திக்கோங்க.
ஓகே, இதை ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்தியே ஆகணும்.
ஓகே
என்னன்னா ஒரு மாஸ்டரை ஒரே நாள்ல உருவாக்கிட முடியாது. எங்க மாஸ்டரே 45 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்ககிட்ட சொன்னேன்.
ஓகே
அவர் எப்படி பிளைனா ஒருத்தர் வர்றாங்க டெய்லரிங்கே தெரியாதுங்கிறவங்கள நம்ம வந்து அந்த ஷூரிட்டி நம்ம கொடுக்கல. பிளைனா நான் வந்தோம்னா கத்துக்கணும்னு ஆல்ரெடி டெய்லரிங் கத்திருப்பாங்க. இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு டெய்லர் இருப்பாங்க, ஒரு டெய்லரிங் மெஷின் இருக்குங்க. அது ஏன் இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியாது, அவங்க தைக்கவும் மாட்டாங்க. பட் பேசிக்கா அவங்களுக்கு டெய்லரிங் தெரியும். ஒரு பிளவுஸ் சுடிதார்லாம் ஸ்டிச் பண்ணிட்டு இருப்பாங்க. கஸ்டமர்ஸ்க்கு தச்சு கொடுக்குற அளவுக்கு வந்து அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ் இருந்திருக்காது. ஸோ அப்படி நீங்க ஒரு கடை வச்சுட்டு இருக்கீங்க, தச்சிட்டு இருக்கீங்க, இல்ல பேசிக்கா டெய்லரிங் தெரியும், வீட்டுல இருந்து பிளவுஸ் சுடிதார்லாம் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி பேசிக் தெரிஞ்சவங்கள அட்வான்ஸ்டா எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்து நம்ம அவங்கள மாஸ்டர் ஆக்குறோம். இப்ப அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா இவங்க எப்படி ஒரே நாள்ல பண்றாங்க, டவுட் இருக்குன்னா உங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு ஸ்டிச் பண்ணணுமா, உங்க அண்ணனுக்கோ தம்பிக்கோ, இப்ப ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் அவங்களுக்கு ஒரு பேண்டோ ஷர்ட்டோ தைக்கணும்னா அதுக்கான கிளாத்திங்கை அவங்களை கூட்டிட்டு வந்துருங்க. இல்ல உங்க சிஸ்டருக்கு ஒரு சுடிதார் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா அவங்களே கூப்பிட்டு அதுக்கான கிளாத்திங் எடுத்துட்டு வந்துருங்க. ஒரே நாள்ல இங்கே வச்சு நாங்க கட் பண்ண சொல்லி தர்றோம். கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு போட்டு பாத்துருங்க. சோ நீங்க மாஸ்டர் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு பினிஷிங்கா அந்த ஒரே நாள்ல பேசிக்கா டெய்லரிங் தெரிஞ்சவங்கள மாஸ்டரா கண்டிப்பா இருக்க முடியும்.
சூப்பர். டைலரிங் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க இது ஒரு நாள்லயே இதை சாத்தியப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? அதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
ஓகே, இப்ப நான் சொல்லும் போது அதுதான் விஷயம். நீங்களே நினைச்சிருப்பீங்க ஒரே நாள்ல எப்படின்னு. ஒரே நாள்ல என்னன்னா நம்ம ப்ரூஃப் பண்றோம். ஒரே நாள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸை நம்ம கிளியர் பண்ணிடுறோம். உங்களுக்கு ஒரு கான்பிடன்ட் கிடைச்சிரும். இங்க வந்து நீங்க எதுல ஒரு டவுட் இருக்கோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இங்க நீங்க வர போறீங்க. பிளவுஸ்லயோ இல்ல பேண்ட் ஷர்ட்லயோ யூனிஃபார்ம்லயோ எதுல உங்களுக்கு டவுட் இருக்கோ, எதுல நீங்க மாஸ்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுல இங்க வந்து நீங்க கிளியர் ஆயிருவீங்க.
Okay
but அதுக்கப்புறமும் நம்ம வீடியோ கால் மூலமா கனெக்டடா தான் இருப்போம். வீடியோ கால்ல classes எடுப்போம்.
okay okay okay
நம்ம book materials எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ அதையும் நம்ம டெய்லி டெய்லி வீடியோ கால்ல கிளாஸஸ் எடுக்கிறதையும் கனெக்ட் பண்ணி அவங்க பார்க்கும்போது ஷியோரா எந்த கார்மெண்ட்ஸுமே எதுலையுமே அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க. ஈச் அண்ட் எவ்ரி திங் டெய்லரிங்ல என்ன, பிளவுஸ்ல என்ன மிஸ்டேக்ஸ் வரும், சுடிதார் என்ன மிஸ்டேக்ஸ் வரும், ஒரு யூனிஃபார்ம் கார்மெண்ட்ஸ் அப்படிங்கும்போது அதுல என்னென்ன மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அப்படி மிஸ்டேக்ஸே வந்துட்டாலும் அதை எப்படி ரெக்டிஃபை பண்றதுங்கிற எல்லா விதமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுமே இந்த புக் மெட்டீரியல்ஸ்ல இருக்குங்க. ஸோ கிளியரா அவங்களுக்கு இந்த கிளாஸஸ் முடியிறப்ப அவங்க மாஸ்டர் ஆயிடும்.
super. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருமே இங்க வந்து கத்துக்கிறது சாத்தியமா? சோ அதை பத்தி கிளியர் பண்ணிடுங்க.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாடு தவிர கேரளா, கர்நாடகா நம்ம எல்லாருமே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. பட் நேரடியா வரணும் அப்படின்னா ஒரு சிலருக்கு சாத்தியம் இல்லை. ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ், வீட்டுல இருக்கிறவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறப்போ இங்க வந்து பண்ண முடியாது. அப்படிங்கிறதுக்காக தான் இதுக்கும் செப்பரேஷனா ஒரு 4 கேட்டகரிஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம்.
Okay.
Area tailor, area dealer and taluk wise பார்த்தோம்னா டிஸ்ட்ரிபியூட்டர், டிஸ்ட்ரிக்ட் வைஸா நம்ம பிரான்ச்சைசின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம்.
Oh
ஸோ இப்போ ஆல்ரெடி நம்ம கிட்ட வந்து பிரான்ச்சைசி ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல மட்டும் எடுத்திருக்காங்க.
okay
ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க அவங்க கிட்ட போய் படிச்சுக்கலாம்.
okay okay.
Otherwise இப்ப நம்ம டீலர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கெல்லாம் வாண்டடும் இருக்கு. உங்க ஏரியால வந்து அந்த பொசிஷன் ஃபில் ஆகல அப்படின்னா நல்லா டெய்லரிங் தெரிஞ்சவங்க நம்ம கிட்ட இங்க வந்து அந்த ப்ராப்பரான ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அந்த டிஸ்ட்ரிபியூட்டராவோ இல்ல டீலராவோ அவங்களே மாறிக்கலாம்.
Super
அந்தந்த பிரான்ச்சைசில போய் கத்துக்கலாம். இங்கதான் நேரடியா வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
சூப்பர். டைலரிங் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அவங்கள்ட்ட கத்துக்கிறதுக்கும் நம்மள்ட்ட கத்துக்கிறதுக்கும் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது?
ஷியூரா சொல்லிடுறேன். ஏன்னா எப்பவுமே நான் தான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, வீட்டுக்கு ஒரு டெய்லரிங் மிஷினும் இருக்கும், டெய்லர்ஸும் இருப்பாங்க. பட் என்னன்னா அவங்க கத்துக்கிட்ட இடத்துக்கும் இவங்களுக்கும் அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கும் டெய்லருக்கும் எந்த விதமான கனெக்ஷனுமே இல்லாம போயிடும்.
கண்டிப்பா.
நம்ம அப்படி விட போறது கிடையாதுங்க. கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை அவங்க கத்துக்கிறாங்க, நம்ம கிட்ட வந்து ஒரு சர்டிபிகேஷனோட இங்க ஒரு கிளாஸஸ் அட்டன் பண்ணி ப்ராப்பரா ஒரு மாஸ்டர் ஆகுறாங்க அப்படின்னா அதை அவங்க ப்ராப்பரா தொழிலா எடுத்துட்டு போகணும். அது மூலமா அவங்க ஒரு நல்ல லாபம் பார்க்கணும், பிசினஸை கரெக்டா ரன் பண்ணணும். இதுக்காக தானே அவங்க வர்றாங்க. அதனால நம்மளோட அவங்க டைஅப்லயே இருப்பாங்க. இப்ப அவங்க டெய்லரிங் மட்டும் பண்றோம் அப்படிங்கிறாங்களா, நம்ம கஸ்டமர் கொடுப்போம்.
Okay
இல்ல எனக்கு வந்து ஆல்ரெடி கஸ்டமர்ஸ் இருக்காங்க, இருந்தாலும் ரெகுலரான ஒரு இன்கம் வேணும், மாசம் ஆச்சுன்னா இவ்வளவு அமௌண்ட் வேணும் அப்படின்னா ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் தைக்கிறதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறோம். இல்ல ஒரு கடை வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, அந்த சப்போர்ட்டும் இருக்கும்.
okay, super
டெய்லர் வேணும், கட்டிங் மாஸ்டர்ஸ் வேணும் அப்படின்னா அந்த சப்போர்ட்டும் கொடுப்போம். நம்ம அனுப்புற கஸ்டமர்ஸ்க்கும் அவங்க, ஏன்னா நம்ம நிறைய விளம்பரம் கொடுக்குறோம் இல்லையா, நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கும் அவங்க தைச்சு கொடுக்கலாம், நம்மளோட ரெடிமேட் கார்மெண்ட்ஸும் அவங்க தைச்சு கொடுக்கலாம். இன்னொன்னு கிளாஸஸே எடுக்கலாம். இங்கதான் அவங்க வந்து Proper master ஆயிட்டாங்கல்ல.
super super. Okay,
so அவங்களுக்கு இப்ப சேம் இதே விளம்பரங்கள் மூலமா நமக்கு வர ஸ்டூடெண்ட்ஸையும் அனுப்புவோம். அவங்களுக்கு ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் தைக்கிறதுனால நம்ம அந்த கிளாத்திங்கும் கொடுப்போம், கஸ்டமரும் கொடுப்போம். இப்படி எல்லா வகையிலயும் அவங்களுக்கு ஒரு பிசினஸ்க்கான ஃபுல் சப்போர்ட்டும் நம்ம சைடு இருந்து கிடைக்கும்.
super super ma'am. உங்கள்கிட்ட வந்துட்டு இங்க நம்ம கிளாஸ் கோர்ஸ் கத்துக்கிட்டோம்னா லைஃப் லாங் ஒரு பிசினஸை கையில வச்சுக்கலாங்கிறீங்க, இது உண்மையா? அது கிளியர் பண்ணு.
100% அதுல எந்த சேஞ்சஸும் இல்லை.
Okay okay. இன்னொரு ஒரு விஷயம், நீங்க பேன் இந்தியா லெவல்ல பண்றேன்றீங்க, இதோட ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்டிப்பா. ஏன்னா இவ்ளோ ப்ராப்பரா யூடியூபர்ஸ் உங்ககிட்ட இல்ல சும்மா நம்ம விளம்பரம் கொடுத்துட முடியுமா சொல்லுங்க? ப்ராப்பரா ஒரு பிசினஸ் பண்ணா மட்டும்தான் இப்படி லட்சக்கணக்கான பேர் பாக்குற ஒரு பிளாட்ஃபார்ம்ல அட்வர்டைஸ்மெண்ட்டே நம்ம கொடுக்க முடியும். இந்த business பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரா நம்ம கவர்மெண்ட் சைட்ல ரெஜிஸ்டர் பண்ணி இந்த பிசினஸ்க்கான ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் பண்ணி GST number எல்லாம் வாங்கி ப்ராப்பரா தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
Okay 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 okay. Pan India லெவலுங்கிறதுனால நம்ம எல்லா சர்டிஃபைடும் கரெக்டா 100% நம்ம செக் பண்ணி வச்சிருக்கோம்.
கண்டிப்பா.
Super ma'am.
Number 1 tailoring ஹப்போட partner அப்படிங்கிற முறையில மேடம் பேசுவாங்க.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ நம்பர் 1 டெய்லரிங் ஹப்போர்ட்ல வந்து நம்ம இவ்வளவு நேரம் நீங்க சொன்னதெல்லாம் கேட்பீங்க. அதாவது பெண்கள் வந்து டெய்லரிங்ல நிறைய பெண்கள் தான் நிறைய இருக்காங்க. வீட்டில் இருக்கிறவங்க கடை வச்சிருப்பீங்க, நம்மளால எதுவும் செய்ய முடியலன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நம்ம இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணுங்க. நல்லா இருக்கிற நுணுக்கம் அத்தனையும் எல்லாம் கத்துக்கங்க. கத்துக்கிட்டு நீங்களும் உங்க குழந்தைகளுக்கு எல்லாம் ஏதாவது படிக்க வைக்கணும், ஏதாவது வாங்கி தரணும், நம்மளால எதுவும் முடியாதுங்கிறத சோர்ந்து போயிருப்பீங்க. அப்படியெல்லாம் சோர்ந்து இருக்காதீங்க. வந்து நீங்களும் எல்லாம் இன்ஸ்டியூட்ல கத்துக்கிட்டு உங்களுக்கு உண்டான தொழில நல்லபடியா செஞ்சு நீங்களும் முன்னுக்கு வரலாங்க. நல்லபடியா சம்பாதிக்கலாம். வாங்க, எங்களோட இணைஞ்சு செயல்படுங்க. நம்ம இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணி கத்துக்கிட்டுங்க வந்து பிரான்சைசியாகவும் டீலராகவும் டெய்லராகவும் எல்லாமே பண்ணலாங்க. அதுக்கு உண்டான தொழில் வாய்ப்பு நம்ம கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து நம்ம ஆஃபீஸ் டைம்ல வந்து நீங்க கால் பண்ணுங்க. அதாவது வந்து வீக்லி டேஸ்ல வந்து 11 மணில இருந்து ஈவினிங் வந்து 5 o'clock வரைக்கும் பண்ணலாம். கவர்மெண்ட் ஹாலிடே சண்டே வந்து கூப்பிட்டீங்கன்னா எடுக்க முடியாது, லீவா இருக்கும். அதனால யாரும் சங்கடப்படாதீங்க. ஒர்க்கிங் டேஸ்ல மட்டும் கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் நல்லபடியா இருக்குங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.